கேவலம் இல்லை தம்பி. யோ நீ கையெழுத்து பண்ண பாய, வேணா அர்த்தம், நீ கையெழுத்து பண்ண பாய நான் போட்டுக்கிறேன்ட்டாங்க. இதை விட கேவலப்படுத்துறதுக்கு எங்கேயாவது வழி உண்டா? ரவி, இது ரவிக்குன்னு நினைக்காதீங்க. தயவுசெய்து தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன், இந்த அடி வந்து அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் பட்டே கிளப்பியிருக்கு. நாங்கள் ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னா உங்களுக்கு அறிவு இருக்கும்னு நினச்சோம். அவங்க சொல்லியிருக்குது உண்மையிலே ரொம்ப, அதாவது தம்பி சத்தியமாக சொல்கிறேன், அதை படித்து பார்த்துட்டு இதை தமிழ் படுத்தி வெளியிட்டா, அதாவது நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க மாதிரி எதுலையோ முக்கி எதாலேயோ அடிச்சிட்டாம்னு. அமித்ஷாவையும் மோடியும் அப்படி தான் அடிச்சிருக்காங்க. அப்பா சாமி, நான் கான்ஸ்டிடியூஷன் படி நடக்கணும், அதற்கு எதிராக நடந்தால் நான் யார்? ஒரு தேச துரோகின்னு சொல்லாமல் சொல்லு. ஒரு ஆளுநரை you are against the constitution. Rowdy ரோக்ஸ்க்கு கூட இவ்வளவு மோசமான வார்த்தைகளை அவங்க பயன்படுத்தினது கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், அப்பீலுக்கு எல்லா வழக்குக்கும் போகலாம் தம்பி.
இல்லை, இப்போ அதிகாரம் இல்லை, ஆளுநருக்கு அதிகாரமே இல்லைன்னு கொண்டாடக்கூடிய அளவுக்கு இது இல்லை. ஏன்னா இப்போ மறுபடியும் நீங்கள் மசோதா நிறைவேற்றினா அதே ஆளுநர்கிட்ட தான் போய் நிற்கணும்.
முப்பது நாள் முடிஞ்சு போச்சுல, மூணு வருஷம் உட்காருவோம்னு இல்லை.
ஆ அதே ஆளுநர்கிட்ட போய் தானே நிற்கணும்.
எந்த ஆளுநர் எங்களுக்கு என்ன கெட்டு போச்சு? அந்த ஆளுநர் நாங்கள் அனுப்புனா அனுப்பணும்ட்டான்ல, இனிமே படுக்க முடியாதுல்ல, நான் படுத்துக்கொள்வேன் பாயில் அப்படின்னு படுக்க முடியாதுல்ல, படுத்தா எழுப்பிடுவோம்ட்டான்ல. நாங்கள் ஆட்டுக்கு தாடி எதுக்குன்னு நாங்கள் சொன்னோம். சுப்ரீம் கோர்ட் மலிச்சு விட்டான், அவ்வளோதான். நீ ஒரு சட்டம் ஏற்றி நீ கொண்டு வருவ, நாங்கள் எங்கள் மக்கள் வரி பணத்தை போட்டு நாங்கள் எல்லாத்தையும் ஏற்று வைப்போம். அவன் அவன் கட்சிக்காரன் அங்கேருந்து ஆர்எஸ்எஸ் சித்தாந்தவாதிகளை கொண்டு வந்து இங்கே வைஸ் சான்சலராக போட்டுட்டு உள்ளுக்குள்ளே அவனை பிஸ்னஸ் நடத்துவான், ஊழல் பண்ணுவான். அந்த பெரியார் யூனிவர்சிட்டியில் பண்ண மாதிரி இதுக்கெல்லாம் நாங்கள் வாபாளத்துக்கிட்டு இருப்போம். மேக்கங்கட்டவனுங்க. இதில் அடி வாங்கினது அமித்ஷா மோடியை விட இங்கே அந்த டிவியில் வலதுசாரி வலதுசாரின்னு பேசினா பாரு, அந்த மானஸ்தனை பூரா பிடிக்கணும் தம்பி. ஒரு டீ பார்ட்டி வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. முடிஞ்சால் கூட்டி கூட்டிட்டு வா. மானங்கட்டவனும் வந்தாலும் வருவானோ சொல்ல முடியாது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுகவின் செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ உச்சநீதிமன்றத்தில் இப்போ தமிழ்நாடு அரசுக்கு இந்த பத்து மசோதாக்களை ஆளுநர் ஒப்புதல் அளிக்கலை. உச்சநீதிமன்றம் ஆளுநர் வந்து கிடப்பில் போட அதிகாரம் கிடையாது, சட்டத்துக்கு விரோதமாக செயல்படுறீங்க, அதனால் அந்த சட்டத்தை பயன்படுத்தி நாங்களே ஒப்புதல் அளிக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. முதலமைச்சரும் சட்டமன்றத்தில் அதை ரொம்ப பெருமையாக பேசினார். இதை வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைத்த வெற்றி, தமிழ் வெல்லும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இன்னொரு கேள்வி இருக்குது, இந்த வழக்கில் மேலே அப்பீல் பண்ணலாம், ஆனால் திமுக இது தங்களுக்கு கிடைத்த வெற்றி, இதை கொண்டாட்ட நிலைக்கு போவதற்கு அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்கல்ல.
இல்லை, அதாவது அந்த என்னன்னா தம்பி, இதை செஞ்சது தப்பு அப்படிங்கிறதோடு அவங்க சொல்லியிருந்தாங்க, அந்த ஜட்ஜ்மெண்ட் அதோடு நின்றுருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொல்கிறது ரைட். அந்த அந்த ஜட்ஜஸோட லைன், ஏன்னா நான் வந்து இந்த பத்திரிகைகள் இல்லை, இது வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டோட அவங்க அங்கே உள்ளே இருந்த அந்த லைன் சரி. The governor must be conscious to not create road blocks or chokehold the state legislator in order to thwart or break the will of the people for the political ends. இதை சொல்லிட்டு அவங்க முக்கியமாக சொல்கிறது, he must be the harbinger of consensus and resolution, lubricating the functioning of the state machinery by his sagacity and wisdom and not bring it to a standstill. Okay, கடைசி அவங்க கன்க்ளூட் பண்ணும்போது Doctor Ambedkar quotes, however good a constitution may be, if those who are implementing it are not good, it will prove to be bad. புரியுதா? அவ்வளோ எவ்வளோ வேகமாக அடிச்சிருக்காங்க. சாதாரணமாக வழக்கமாக கொடுக்குற தீர்ப்பு இல்லை இது. ரைட், இன்னும் பல இருக்குது. ஆனால் நம்ம மக்களுக்கு போ போதுமான அல்லது தேவையான கண்டென்ட் நாலு லைன் மட்டும் படிச்சிருக்கேன். தீர்ப்பு பத்திக்கு பத்தி இதை மாதிரி ஒரு ஒரு அரசியல் பின்புலத்தோட ஒரு முட்டாள்தனமான, அதாவது எகெயின்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னா நான் கான்ஸ்டிடியூஷன் படி நடக்கணும், அதற்கு எதிராக நடந்தால் நான் யார்? ரைட், ஒரு தேச துரோகின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கு. ஒரு ஆளுநரை you are against the constitution அப்படின்னா இந்த தேசம் என்பது அரசியலமைப்பு சட்டம்தான், அதற்கு புறம்பாக நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள். உங்களுக்குனுடைய சட்ட ஞானத்தின்படியும் உங்களுக்கு இருக்கக்கூடிய விஸ்டம், ரைட், அந்த நடைமுறை வழக்கங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய உயர் ஒழுக்க நடவடிக்கையும் உங்களிடம் காணப்படவில்லை. இதுவரைக்கும் இப்படி ஒரு கேவலமான ஒரு தீர்ப்பை ஒரு ஆளுநருக்கு எதிராக வழங்கினதே கிடையாது. ரவுடி ரோக்ஸ்க்கு கூட இவ்வளவு மோசமான வார்த்தைகளை அவங்க பயன்படுத்தினது கிடையாது. ஒரு ஆளுநருக்கு எதிராக பயன்படுத்தியிருக்காங்க. அப்பா தம்பி, நான் என்ன சொல்கிறேன், அப்பீலுக்கு எல்லா வழக்குக்கும் போகலாம் தம்பி.
இல்லை, இப்போ அதிகாரம் இல்லை, ஆளுநருக்கு அதிகாரமே இல்லைன்னு கொண்டாடக்கூடிய அளவுக்கு இது இல்லை. ஏன்னா இப்போ மறுபடியும் நீங்கள் மசோதா நிறைவேற்றினா அதே ஆளுநர்கிட்ட தான் போய் நிற்கணும். அவர் ஒரு மாதம் ஆக்குவார், இரண்டு மாதம் ஆக்குவார், அப்புறம் எப்படி நீங்கள் ஆளுநருக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லுவீங்கன்னு கேட்குறாங்க.
ஆடா, முப்பது நாள் முடிஞ்சு போச்சுல்ல, மூணு வருஷம் உட்காருவோம்னு இல்லை.
ஆனால் அதே ஆளுநர்கிட்ட போய் தானே நிற்கணும்.
எந்த ஆளுநர் எங்களுக்கு என்ன கெட்டு போச்சு? அந்த ஆளுநர் நாங்கள் அனுப்புனா அனுப்பணும்ட்டான்ல, இனிமே படுக்க முடியாதுல்ல, நான் படுத்துக்கொள்வேன் பாயில் அப்படின்னு படுக்க முடியாதுல்ல, படுத்தா எழுப்பிடுவோம்ட்டான்ல. நாங்கள் ஆட்டுக்கு தாடி எதுக்குன்னு நாங்கள் சொன்னோம், சுப்ரீம் கோர்ட் மலிச்சு விட்டான். அவ்வளோதான் வித்தியாசம். தாடியை புரியுதா?
உச்சநீதிமன்றம் அந்த மசோதாக்களை ஒப்புதல் வழங்கியிருக்கு.
ஆமாம்
இது வந்து ஆளுநர் கிடப்பில் போட்டதுனால தான் அந்த ஒப்புதல். அந்த மசோதாக்கள் எல்லாமே சரி அப்படின்னு அவசியம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாம்.
ஏன்னா மீண்டும் ஒவ்வொரு மசோதாக்களுக்கும் நீதிமன்றம் போனால் தடை வாங்கலாங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குல்ல.
அப்படி இல்லைன்னா அவங்க அவர் தான் அவங்க அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. அந்த அதை படித்து பார்க்காம எவனோ பேசுகிறான். ரைட், அவங்க தெளிவாக என்ன சொல்லிட்டாங்க, இங்கே வாப்பா, அதான் members of the state legislature have been elected by the people of the state as a result of the democratic outcome are better attuned to ensure the well-being of the people. இதுக்கு அர்த்தம் கேள். உன்னை சொல்கிறாங்கல்ல, டேய் சட்டம் போட்டால் இவரால் கிழிக்க முடியும்னு, கிழிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்கடா. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது? உன்னை விட, உன்னை மாதிரி அப்பாயிண்டட் ஏஜெண்டை விட அதிகாரம் யாருக்கு இருக்கிறது என்றால் ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளுக்குத்தான் அந்த நாட்டு மக்களுடைய நன்மையை பற்றி சிந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உனக்கு என்னடா வேலை கேட்டிருக்கு. நாங்கள் நான் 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 சொல்ல, ஆளுநரை பார்த்து கேட்குது, உனக்கு என்னடா வேலை?
இல்லை, அதே நீதிமன்றம் தானே முரண்பாடுகள் இருந்தால் நீங்கள் தெரிவிக்கலாம்னு சொல்லுது ஆளுநருக்கு.
முரண்பாடு இருந்தால் நீங்கள் வந்து நாங்கள் அனுப்பின சட்டத்தில் சட்ட முரண்பாடு இருந்தால் தம்பி அது நம்ம மறுக்கலையே தம்பி, ரைட். இப்போ நம்ம அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பாக அல்லது மாறாக நம்ம ஒரு சட்டம் ஏற்றோம்னு வச்சுக்கோமே, சொல்லாமே, ஆலோசனை வழங்கலாமே, தப்பு கிடையாதே. போட்டுட்டு நான் படுத்துக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு தானே இப்போ சாட்டையை சொல்லிட்டு இருக்குது. ஓ, அதிகபட்சம் நீ படுக்கணும்னா ஒரு மாதம் படுக்கலாம், இல்லை நாங்கள் சாட்டையை சொல்லிட்டுருவோம். கேவலம் இல்லை தம்பி. யோ நீ கையெழுத்து பண்ண பய வேணா அர்த்தம், நீ கையெழுத்து பண்ண பய நான் போட்டுக்கிறேன்ட்டாங்க. இதை விட கேவலப்படுத்துறதுக்கு எங்கேயாவது வழி உண்டா? உண்மையாக சொல்கிறேன் தம்பி, எனக்கு ரவி, இது ரவிக்குன்னு நினைக்காதீங்க, தயவுசெய்து தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன், இந்த அடி வந்து அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் பட்டே கிளப்பியிருக்கு ஒன்றிய அரசு. அதான் சொன்னேன், இது முதல் ரியாக்ஷன் இதுக்கு நான் கொடுக்கும்போதே சொன்னேன், இது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அதற்கான அந்த ஆன்மாவை தூக்கி பிடித்திருக்கிற ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பை எந்த கொம்பனும் மாற்ற முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில்.
இல்லை, சட்டம் இயற்றியவர்களே அதற்கான ஒரு கைட்லைன்ஸை கொடுக்கல. நீங்கள் ஒரு ஆளுநரை குற்றம் சொல்வது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியதாக இருக்கும்? ஏன்னா ஒரு மசோதாக்கு இவ்வளோ நாட்குள்ளே பண்ணணுங்கிற ஒரு கைட்லைன்ஸே இல்லை இல்லை இப்போ தானே இது மாதிரி கொண்டு வந்திருக்கு. நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஆளுநர் எப்படி குறை சொல்ல முடியும்?
அதாவது இது என்ன, ஆஸ் சூன் as possible, இதுதான் ஆஸ் சூன் as possible அப்படின்னா, இப்போ நான் கேட்குறேன், அண்ணாமலையை அண்ணாமலைகிட்ட ஒருத்தன் காசு கொடுக்க வேண்டியிருக்கு, இவன் லெட்டர் எழுதுனான், ஆஸ் சூன் as possible எனக்கு இந்த பணத்தை செட்டில் பண்ணு. எத்தனை நாள் வரைக்கும் அண்ணாமலை எதிர்பார்ப்பார்? நாலு வருஷம் விட்டுருவாரா? டே ஆஸ் சூன் as possible நான் சொல்லியிருக்கேனே, அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்பானா? கேட்க மாட்டானா? அப்போ எங்கள் மக்களுக்கு தானே நாங்கள் கேட்குறோம். அப்புறம் அதுதான் அந்த அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, நாங்கள் ஆஸ் சூன் as பாசிபிள்னா உங்களுக்கு அறிவு இருக்கும்னு நினச்சோம். அவங்க சொல்லியிருக்குது உண்மையிலே ரொம்ப, அதாவது தம்பி சத்தியமாக சொல்கிறேன், அதை படித்து பார்த்துட்டு இதை தமிழ் படுத்தி வெளியிட்டா, அதாவது நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க பாரு, எதுலையோ முக்கி எதாலேயோ அடிச்சிட்டாம்னு.
அமித்ஷாவையும் மோடியும் அப்படி தான் அடிச்சிருக்காங்க. அப்பா சாமி உண்மையில். ஆனால் அந்த நீதிபதிகளினுடைய அந்த நெஞ்சுரம் இருக்குது பற்றியா, அந்த நீதிபதிகளை நம்ம பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அமித்ஷாவும் மோடியும் இருக்கிற நாட்டில் இது மாதிரியான தீர்ப்புகள் கொடுக்கிற நீதிபதிகளை காக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு.
இப்போ நீதிமன்ற தீர்ப்பை திமுக வந்து வீதிதோறும் கொண்டாடணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக
ஆனால் இதே திமுக தான் நீட்டுக்கு நீதிமன்றம் சொல்லக்கூடிய தீர்ப்பை ஏற்றுக்க மாட்றாங்க, நீட்டுக்கு எதிரான வழக்கு போடுறாங்க.
நீதிமன்றம் யாராவது ஒருத்தங்கிட்ட உச்ச நீதிமன்றம் இறுதி தீர்ப்பு சொல்லியிருக்குன்னு நீ இன்னைக்கு தீர்ப்பு வாங்கிட்டு வா தம்பி, கேளு. உச்ச நீதிமன்றத்தில் ஏழு பெஞ்சிலிருந்து ஒரு பெஞ்சில் இருக்குல்ல, கொடுத்துருச்சான்னு கேளு. ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டு ஆமாம் நீட் உண்டுன்னு சொல்லியிருக்கு. நீட்டு வந்து உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இல்லை. யார்கிட்டையாவது ஒருத்தன்ட்ட வாங்க, உன்கிட்ட பேசியிருக்காங்கல்ல, யாரோ பேச போய் தான் நீ கேட்குற, அந்த பேசினவன்ட்ட கேளு. டேய் ஃபைனல் வெர்டிக்ட் எங்கன்னு கேட்குறாரா, என் பேரை சொல்லியே கேளு. திமுகவில் செய்தி தொடர்பு செயலாளர் கான்ஸ்டன்டைன்ட்ட கேட்டேன். அவர் என்கிட்ட கேட்குறாரு, தம்பி நீ யாரோ கேட்டதை என்கிட்ட வந்து கேட்குற, அந்த மாதிரி ஒரு ஃபைனல் வெர்டிக்டை என்கிட்ட கொண்டு வான்னு கேட்குறாரு. குடுனே, உன்னை நம்பி கேட்டனேன்னு சொல்லு. எவனாவது ஒருத்தன்
திமுக நீதிமன்ற தீர்ப்பை கொண்டாடுவது வியப்பா இருக்கு அப்படிங்கிறாங்க.
நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நாங்கள் நல்லதாக இருக்கும் போதெல்லாம் கொண்டாடுவோம். இது எங்களுக்கான தீர்ப்பு இல்லை. அதாவது எங்கள் தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கொடியேற்றுறதுக்கு பெருமை வாங்கி தந்தார், உரிமை வாங்கி தந்தார். எல்லா மாநில முதலமைச்சரும் இன்றைக்கி கொடியேற்றுறாங்க. ரைட். இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் எந்த ஆளுநராக இருந்தாலும் ஒரு மாதத்துக்குள்ளே கையெழுத்து போடணும்டான்ட்டாங்க. முப்பது நாள் நீ போடலைன்னா நான் போட்டுருவோம்னு வேற சொல்லிட்டாங்க. ரைட். நீதிமன்றம் தெளிவாக எனக்கு உண்மையிலே இந்த ஆளுநர் தேவையில்லைன்னு ப்ரூஃப் ஆகிட்டா தம்பி. இங்கே அத்தனை பேர்ட்டையும் கேளு. ஏங்க அவங்க சொன்ன மாதிரி ஆட்டுக்கு தாடி எதுக்குன்னு அவனை கேட்டானோ, இப்போ ஆளுநர் இல்லாமலே பெர்மிஷன் வாங்கிட்டானோ, அப்போ அந்த ஆளுநர் தேவையில்லைன்னு தானே அர்த்தம். கேளுங்கிறேன். இப்போ போட முடியுதுல்ல, பத்து பத்து மாதம் அதை அவங்க கையெழுத்து போட்டுருச்சுல்ல, முடிஞ்சு போச்சு. ரைட். நான் கேட்குறது இப்போ ஆளுநர் தேவையா கேளு.
இல்லை, அதுவும் ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா இப்போ முதல்வர் வேந்தர் ஆயிட்டாரு, துணைவேந்தர் நியமனம் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரங்கள் பறிக்கப்படுது.
ஆ ஆமாம்
இப்போ இறுதி ஆளுநருக்கு இப்போ என்னதான் அதிகாரம்ங்கிற
ஆமாம். இல்லாத அதிகாரங்களை தனக்கு இருப்பதாக நினைத்து கொண்டால் அந்த அதிகாரங்கள் பறிக்கப்படும். அவருக்கு யார் கொடுத்தா அந்த அதிகாரத்தை? நீ ஒரு சட்டம் ஏற்றி நீ கொண்டு வருவ, நாங்கள் எங்கள் மக்கள் வரி பணத்தை போட்டு நாங்கள் எல்லாத்தையும் ஏற்று வைப்போம். அவன் அவன் கட்சிக்காரன் அங்கேருந்து ஆர்எஸ்எஸ் சித்தாந்தவாதிகளை கொண்டு வந்து இங்கே வைஸ் சான்சலராக போட்டுட்டு உள்ளுக்குள்ளே அவனை பிஸ்னஸ் நடத்துவான், ஊழல் பண்ணுவான். அந்த பெரியார் யூனிவர்சிட்டியில் பண்ண மாதிரி இதுக்கெல்லாம் நாங்கள் வாபாளத்துக்கிட்டு இருப்போம். மேக்கங்கட்டவனு போய். ஆனால் எனக்கு இதில் ஒரு சிரிப்பு என்னென்னா, இதில் அடி வாங்கினது அமித்ஷா மோடியை விட இங்கே அந்த டிவியில் வலதுசாரி வலதுசாரின்னு பேசினா பாரு, அந்த மானஸ்தனை பூரா பிடிக்கணும் தம்பி. ஒரு டீ பார்ட்டி வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. முடிஞ்சால் கூட்டி கூட்டிட்டு வா.
அண்ணன் கேட்டார், இந்த வலதுசாரி வலதுசாரின்னு பேசிட்டு தெரிஞ்சீங்களேடா, அந்த அதிகாரம் இருக்குது அதிகாரம் இருக்குன்னு உங்களையெல்லாம் பார்த்து டீ பார்ட்டி வைக்கணுங்கிறார் அண்ணன், வாங்கடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். மானங்கட்டவனும் வந்தாலும் வருவானோ சொல்ல முடியாது.
இல்லை, திமுக நினைக்கிறது போல இது அவ்வளோ எளிதாக இருக்காது. யூஜிசி வரையறை உள்ளிட்ட பல்வேறு விஷய சிக்கல்கள் இதில் இருக்குது.
ஒன்றும் கிழிக்க முடியாது தம்பி, ஒன்றும் கிழிக்க முடியாது. அவங்க உச்ச நீதிமன்றம் ஒரு நீதியரசர் ரெண்டு பேர் வந்து உட்கார்ந்து விவரம் தெரியாமலா தீர்ப்பு கொடுப்பாங்க. ரைட்? இது உயர்கல்வி சம்மந்தப்பட்டது, கவர்னர் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் தெரியாமலா வந்து இந்த ரெண்டு பேரும் கொடுத்துருவாங்க. அதுவும் இன்னைக்கு இருக்க ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதி தான் ஆளுநர்னு தெரியும் அவங்களுக்கு, இன்னும் நல்லா தெரியும் அந்த ரெண்டு பேரும் கொடுக்குற ஆட்டத்தில் தான் இந்த ஆட்டம் ஆடுதுன்னு. ரைட்? அப்போ இது நம்ம புடுங்கிறது வந்து காற்றை புடுங்கிறது யாருக்கு புடுங்குறாங்க? ஒன்றிய அரசுக்கு பிடுங்குறாங்க. இவ்வளவும் தெரிஞ்சு அவங்க உள்ள நெஞ்சுரத்தோடு பண்ணியிருக்காங்கன்னா அதென்ன அவ்வளோ சாதாரணமாக எழுதிடுவாங்களா தம்பி? இவங்க சொல்கிறபடி கண்ணை மூடிட்டு எழுதிடுவாங்களா என்ன? இந்தா இவனு இவனு ஆட்சியில் ஒரு நீதிபதி சொன்னான் பாரு, பெண் பிள்ளைகள் மேலே கை வைப்பதோ துணியை இழுப்பதோ அது ஒன்றும் தவறில்லைன்னு. இப்படிப்பட்ட நீதிபதிகள்கிட்ட போயிருந்தால் இன்றைக்கி நமக்கு எப்படி இருந்திருக்கும்? நல்ல வேளை இந்தியா இந்திய தாய் பெற்றெடுத்த பிள்ளைகளில் இது போன்ற நெஞ்சுரம் உள்ள நீதியரசர்கள் இருக்கிறார்கள் என்பது உள்ளபடியே மகிழ்ச்சியை தருகிறது.
சட்டமன்றத்தில் தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சிகள் கருப்பு சட்டை அணிந்து வந்திருக்கிறாங்க. குறிப்பாக எதிர்க்கட்சிகளை பேசவே விட மாட்டுறாங்க அந்த ஆளும் அரசு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. நீட் குறித்தான அனைத்து கட்சி கூட்டத்தையும் புறக்கணிச்சிருக்கிறாங்க. சொல்லக்கூடிய காரணம் வந்து எதிர்க்கட்சிகளை பேச அனுமதிக்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல எது குறித்து பேசுகிறது அப்படிங்கிறது, அவர் ஒரு முன்னாள் முதலமைச்சர், தெரிஞ்சோ தெரியாமலோ நாலு வருஷம் இருந்திருக்கார். ஒரு நீதிமன்றத்தில் சப்ஜுடிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், நீதிமன்றத்தில் இருப்பதை எடுத்து நீங்கள் பொது மேடைகளில் பேசலாம், இது பண்ணலாம். சட்டப்பேரவையில் போய் நீங்கள் விசாரிக்க முடியாது. ஏன்னா அதுக்கு பொறுப்பு யார் ஆவார்னா சட்டப்பேரவை தலைவர் ஆவார். நீ பேசினவன் மாட்டிங்க மாட்டீங்க, பேச அனுமதித்த சபாநாயகர் மாட்டுவார். எப்படி சபாநாயகர் ஒத்துப்பார்? அது ஒரு நீதிமன்றத்தில் இருக்குது. அந்த நீதிமன்றத்துக்கு என்னத்துக்கு போனோம்னே இவருக்கு தெரியல எடப்பாடிக்கு. அண்ணன் ரகுபதி தெளிவாக சொல்கிறார், ஏங்க நாங்கள் அதை எதையும் வந்து எங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கேட்டு இல்லை, பல வழக்குகள் ஒன்று ரெண்டு மூணுன்னு அதில் கிடக்குது, அதை மொத்தமாக எடுத்து விசாரிங்கிறதுக்காக தான் நாங்கள் உச்சநீதிமன்றம் போயிருக்கோமே தவிர எங்களை வந்து விடுவிக்கணும் இல்லைன்னா இதை வழக்கை நீங்கள் விசாரிக்கக்கூடாது அப்படின்லாம் எதுவும் போகலை. இது அவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் வந்து உட்கார்ந்துக்கிட்டு ஆயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு யார் சொன்னால்? ஒரு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நீங்கள் பேசும்போது இந்த பாருங்கங்க, இப்படி சொல்லியிருக்கு. சொல்லணுமா இல்லையா? அந்த ஊழல் நடந்தது எந்த எஃப்ஐஆர்லன்னு இது வரைக்கும் எடப்பாடிக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ எதுக்கு இது? ஒன்று. இன்னொன்று, அவரே தான் உள்ளே வச்சு சொல்கிறாரு, சட்டமன்றத்துக்குள்ளே வச்சு, ஐயா நாங்கள் பேசினோம், எங்கள் உறுப்பினர்கள் ரெண்டு பேர் உதயகுமாரும் விஜயபாஸ்கரும் பேசினது சபையில் பேசினார்கள், ஆனால் லைவ் டெலிகாஸ்டில் வரலங்கிறார். சொன்னாரா இல்லையா தம்பி? அப்புறம் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பேசுறதுக்கு அனுமதிப்பதில்லை. இது என்னது? இதை ஒரு ஒன்றாம் கிளாஸ் புள்ள இதை ஒத்துக்குமா? இவர் பேசுகிற குற்றச்சாட்டு, உள்ளுக்குள்ளே சட்டமன்றத்தில் நீங்கள் பேசுனது சார் லைவ் டெலிகாஸ்ட் நீங்கள் தான் சொன்னீங்க, ஆனால் எங்கள் உறுப்பினர்கள் ரெண்டு பேர் பேசுகிறதுக்கு அனுமதி கொடுத்தீங்க, அந்த ரெண்டு பேரும் பேசுனதை நீங்கள் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணலன்னு உள்ளே பேசிட்டு வெளியே வந்து எங்களுக்கு பேசுகிறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொன்னால் அதை யார் நம்புறது முதல்ல? அப்போ அவங்களுக்கு வந்து நோ இஷ்யூ. அவங்களுக்கு சட்டமன்றத்துக்கு வந்தால் சரியான பதில் கொடுக்கப்படுகிறது. அவங்களால வந்து தாங்க இருப்பை சட்டமன்றத்துக்குள்ளே நாங்கள் எதிர்க்கட்சியாக உட்கார்ந்துருக்கோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த மாதிரி வேலைகளை அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அது தலைவர் மாண்புமிகு முதல்வர் சொன்னார், நல்ல வேலைடாப்பா கருப்பு சட்டையோடு வந்தீங்க, அதில் எனக்கு மகிழ்ச்சி, நல்ல வேளை காவி சட்டையோடு வந்துடுவீங்களோன்னு நினச்சோம் அப்படின்னு. மெல்ல காவி வாசம் அடிக்குதுன்னு நினைக்கிறேன் இடம்.
இல்லை, அதுக்கு பதில் கொடுக்குறாரு எடப்பாடி பழனிசாமி, அகம்பாவம் தேவையில்லை, இன்னும் ஒன்பது மாதம் தான் இருக்கு ஆட்சி முடிய அப்படின்னு.
ஆமாம், சரி, ஆட்சி வந்து முடியும் அப்படின்னு அவரால் சொல்ல முடியாதுல்ல. தேர்தல் வர்றதுக்கு இன்னும் ஒம்பது மாதம் இருக்குது, ரைட், ஒத்துப்போம். ஆட்சி முடியும்னு அவர் எப்படி சொல்கிறாரு? அதனால் ஒன்று. இன்னொன்று, அவர் ஒன்றும் அகம்பாவத்தில் சொல்ல, நீங்கள் போனீங்க, நாங்கள் பாஜகவோடு சேர மாட்டோம், எந்த காலத்திலும் இணைய மாட்டோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அதுக்கு அங்கே ஒருத்தர் பதில் சொன்னார், தவழ்ந்து போன எடப்பாடி எல்லாம் ஐபிஎஸ் அண்ணாமலையை பார்த்து பேசுவதா அப்படின்னு சொல்லி கேட்டார். இப்போ திரும்ப ரெண்டு பேரும் தெரியுறீங்க ஒரு தினுசா. அப்புறம் தலைவர் சொன்னதில் என்ன தப்பு? அவர் உங்களை நீங்கள் இருக்கிறபடி இருந்து பாஜகவை எதிர்த்து உங்களுடைய குரல் ஸ்ட்ராங்காக இருந்து முதலமைச்சர் சொல்லியிருந்தால் ஒருவேளை அதை நீங்கள் விமர்சிக்கலாம். நாட்டில் தான் எல்லாருக்கும் தெரியுது, நாரி கிடக்குத பொழப்பு. சமூக ஊடகத்தை திறந்தால் அந்த ஆள் பேசினது இந்த ஆள் பேசினது. அமித்ஷா ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி பதினாறு தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே ஊழல் மிகுந்த ஆட்சி ஜெயலலிதா ஆட்சி தான்.
இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் பேசின அவர் பேச்சில் இருந்து நேற்று அண்ணாமலை பேசின வரைக்கும் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போட்டா அடச்சை கேவலம் முடித்தோம்.
ஆனால் திமுகவுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு நாடகம் மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு கபட நாடகம் ஆடுங்கிறாங்க எல்லா விஷயத்துலையும் சரி. இப்போ இந்த நீட் அனைத்து கட்சி கூட்டத்துலையும் சரி, மக்களை தொடர்ச்சியாக ஏமாத்துறாங்க. அதிமுக கலந்துக்கல, பாஜகவும் கலந்துக்கல, அண்ணாமலை தான் சொல்கிறாரு, தொடர்ச்சியாக ஒரு கபட நாடகம் தான் ஆடுறாங்க அப்படிங்கிறாங்க.
நான் கேட்குறது என்னென்னா, நாங்கள் எழுதி அனுப்பினோம்ல, நீ ரெண்டு பேரும் இப்போ ஒன்று பாருங்கள், இதில் தான் யார் கபட நாடகம் ஆடுறான்னு நாட்டு மக்களுக்கு தெரியணும். தம்பி, ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி ஒன்று நீங்கள் முதல்ல ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணீங்க. நாங்கள் நூ நூறு பேரோடு சேர்ந்து எதிர்கட்சியாக உட்காந்துருக்கிற நேரத்தில் நாங்கள் ஆதரிச்சோமா? ரைட். ரெண்டாந்தேதி இன்னொரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்புனீங்க, ஆதரிச்சோமா? ஆதரித்ததோடு விட்டோமா? இல்லை. கவர்னர் மாளிகையில் போய் நாங்கள் எதிர்கட்சி நாங்கள் போய் போராட்டம் நடத்தினோம். எங்கள் பிள்ளைங்க வந்து பல உயிர்கள் இழந்து நிற்கிறோம், எங்களுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும், நீட் எக்ஸம்ஷன் வழக்கு கொடுக்கணும். இங்கே கேட்டோம். இங்கே கேட்டது பத்தாதுன்னு மாணவர்கள் அணி சார்பாக டெல்லியில் போய் போராட்டம் நடத்தினோம். அங்கே பா அப்போ வந்து நமக்கு இருந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு நமக்கு இருந்த உறுப்பினர்கள் அத்தனை பேரும் எங்களுக்கு நீட்டு விலக்கு வேணும்னு கேட்டு, அதுக்கப்புறம் அது அமித்ஷாவை பார்த்து, அந்த நம்ம சுகாதாரத்துறை அமைச்சரை பார்த்து, அதுக்கப்புறம் அது வந்து நாங்கள் எங்கள் பிரசிடெண்ட்டுக்கிட்ட இருக்குது அப்படின்னு. இவ்வளோ நடக்குதில்லை தம்பி, ஒரு நாள் ஆகுது. இவங்க எதிர்கட்சி தானே, தமிழ்நாட்டு மக்கள் தானே உங்களை எதிர்கட்சியாக உட்கார வச்சுருக்காங்க. என்னைக்காவது பிஜேபி கபட நாடகம் ஆடுகிறது பேசியிருக்காரா எடப்பாடி? எங்கள் மானம் இவருக்கு கொஞ்சமாவது வெக்கம் மானம் ரோசம் இருந்தால் நீயும் ஓட்டு போட்டு தானே அந்த தீர்மானம் போச்சு. அப்போ உங்களை அவமானப்படுத்துனது பிஜேபி. இந்த தீர்மானத்துக்கு நான் கையெழுத்து போட முடியாதுன்னு அவங்க கூட போய் நின்றுக்கிட்டு எங்ககிட்ட வந்து வக்காலத்து பேசினா அட கொடுமையை, மானம் ரோசம் சூடு சொரணை. எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், அவர் இந்த பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லும்போது ஒரு திருப்தி இருந்தது. என்னென்னா, எப்போவுமே வந்து ஒரு ஆளுங்கட்சி இருந்ததுன்னா ஒரு எதிர்கட்சின்னு ஒன்று மக்களுக்கு தேவைப்படும். இல்லாமல் போயிட்டா இந்த மண்ணுக்கு எதிரான, நம் மக்களுக்கு எதிரான, மொழிக்கு எதிரான ஒரு கூட்டம் அங்கே வந்துடக்கூடாது அப்படிங்கிற பயம் இருந்தது. ஆனால் அதை எடப்பாடி காப்பாற்றிடுவார் போல் தெரிஞ்சுது. நாசமாக போய் நிற்கிறாரா மனுஷன், கடுப்பாக இருக்குது தம்பி. இவ்வளோ தூரம் தமிழ்நாட்டு மக்கள் எதிர்த்து நிற்கிற போது இவ்வளவு இந்த மக்களுக்கு எதிராகவே எல்லாத்தையும் செய்கிறவங்கன்னு தெரிஞ்சுக்கிறோம். ஒருவேளை ரெண்டாயிரத்தி பதினேழில் கூட அவருக்கு வந்து அரசியலில் அந்த அருவா நிர்வாகத்தில் அனுபவம் இல்லை, தெரியாத்தனமாக மாட்டிக்கிட்டாருன்னு கூட நம்ம விட்டுறலாம் வச்சுக்கோ. ஒரு உதாரணத்துக்கு பல துரோகங்கள் நடந்துட்டு அதை கூட நம்ம மன்னிச்சிடலாம். ஏன்னா அது வரைக்கும் அவங்க ஜெயலலிதா இருந்த வரைக்கும் இவங்களுக்கு கையெழுத்து போடுறதை தவிர அமைச்சர்களுக்கு முடிவெடுக்கிற அதிகாரங்கள் எதுவும் கிடையாது. ரைட்? நான் இதை சும்மா சொல்ல தம்பி, எப்போவுமே பட்ஜெட் கூட்டம் நடக்குதுன்னா இப்போ நம்ம தலைவர் நடத்தினார்னா அத்தனை அமைச்சர்கள்ட்டையும் கன்சல்ட் பண்ணுவோம். உங்கள் உங்கள் துறைக்கு என்னென்ன முக்கியமாக வேணும், எவ்வளோ எவ்வளோ நிதி கேட்குறீங்க, இதெல்லாம் போட்டு தான் நம்மளுடைய வருமானத்தை வச்சு முக்கியமான திட்டங்களுக்கு ஒதுக்கி பட்ஜெட் கொடுப்போம். ஜெயலலிதா அம்மையார் அமைச்சர்களையே கூப்பிடாம செயலாளர்களை கூப்பிட்டு பட்ஜெட் தயாரிச்சு. அப்போது உங்களை வந்து அது வளர்த்த விதம் அப்படி அடிமைகளாகவே வளர்த்து விட்டார்கள். நீங்கள் திடீரென்று ஆளும் வர்க்கமாக மாற முடியாது. ரைட்? அந்த நாலு வருஷம் இருந்தீங்க, சரி. இப்போ அஞ்சு வருஷத்தில் பிஜேபி இந்த நாட்டுக்கு எதிராக, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே அவங்க எதிரி, அது வேறு விஷயம். தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக அவ்வளோ தூரம் இருக்கிறவங்கள நீங்கள் போய் ஆதரிக்கிறீங்களே, இது முதல்ல நியாயமா? இப்போ கபட நாடகம் நாங்கள் ஆடுறோமா, நீங்கள் ஆடுறீங்களா? அதான் சொல்கிறேன்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. உங்களுக்கும் உங்கள் சமூக ஊடக நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.